சரி, இந்த விநாயகன் யார்? யாருங்க விநாயகர்? இப்போ நீங்களாம் கும்பிட்றீங்களா விநாயகர்? இப்போ நம்மள கணபதியை இவ்வளோ நேரம் பூஜை பண்ணோம்ல.
முதல் முதல் கடவுள் நாங்கள் முதற்கண் கடவுள் நாங்கள் சொல்லுவோம்.
முதற் முதற் கடவுள், முதல் முதல் கடவுள்.
கடவுள்
சிவனுக்கும் சக்திக்கு
முதல் பிறந்த கடவுள்.
முதல் குழந்தை
முதல் குழந்தை அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
சொல்லிக்கிறதான்.
சரிங்களா? ஆமாம், சரிங்களா. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 கரத்தனை வணங்கினா 5 பூதங்களானதாக ஐதீகம். 5 கரத்தனை வணங்கிட்டீங்கன்னா யாரை வணங்கிட்டீங்க?
ஐம்பூதங்களை வணங்கினா
ஐம்பூதங்களை வணங்க
ஐம்பூதங்களை. ஐம்பூதத்தை தனித்தனியாக வணங்குறதுக்கு பதிலாக தான் விநாயகர் வணக்கம். அதனால தான் ஒரு லெட்டர் எழுதினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதணும். பிள்ளையார் சொல்லி போட்டால் என்ன அர்த்தம்? 5
ஐம்பூதங்களை வணங்க.
ஐம்பூதத்தையும் கடவுள் வணங்கிட்டோம்.
பூதத்தையும் வணங்கிட்டோம், அதுதான் கடவுள். அப்போ கடவுளை வணங்கிட்டோம். அப்போ கடவுள் யாரு?
பஞ்சபூதம்
பஞ்சபூதம். பஞ்சபூதம் யாரு? அதை தான் விநாயகர்.
விநாயகர்.
ஓகேவா? விநாயகர் தான் யாரு?
பஞ்சபூதம்.
பஞ்சபூதம். அவர் தான் கடவுள். இப்போ அவர் தான் முதல் முதற் கடவுள். எல்லாம் ஓகே. அப்படியா இருந்தால் அவருக்கு முன்னாலே பிறந்த சிவன் யாரு? சக்தி யாரு?